எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் சர்ச்சுக்கு போல, ஆராதிக்கல, உலகத்திலே வாழ்றாங்க, குடிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஃப்ரீயா சந்தோஷமா உலகப்பரமா சம்பாதிச்சதை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தை நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல செலவிடுறோம்னா நம்மளை கொண்டு கர்த்தருக்கு ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கு. ஹல்லேலூயா. நம்மளை கொண்டு கர்த்தருக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், உங்களை மாதிரி என்ன மாதிரி இனி உலகத்துல ஒருத்தன் பிறக்க போறதே கிடையாது. ஆமென். இதுக்கு முன்னாடியும் பிறக்கல, இனி மேலும் பிறக்க போறதில்ல. உங்க ஆதார் கார்டை வச்சு உலகத்துல ஒருத்தன் கூட ஓட்டு போட முடியாது. ஆமென். உங்க கண்ணு கருவிழிய போல ஒரு விழி உலகத்திலே கிடையாது. எவ்வளவு பிரசியஸ் நீங்க, எவ்வளவு விலையேறப்பட்டவர்கள் நீங்க. உங்க கை கட்டவிரல் ரேகையை போல உலகத்துல இதுக்கு முன்னாடி கோடி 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 ஜனங்கள் மரிச்சு மண்ணா போயிருக்கிறான், ஒருத்தர் கூட இருந்தது கிடையாது. இனி கோடி பேர் பிறக்கட்டும், ஒருத்தர் கூட உங்க கை ரேகை வரப்போறதில்ல, உங்க கருவிழி வரப்போறதில்ல, உங்க முகரூபம் வரப்போறது கிடையாது. அப்படின்னா நம்மளும் நீங்களும் நானும் எவ்வளவு விசேஷமா யுனிக்கா படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் சங்கீதக்காரன் சொல்றான், பிரமிக்கத்தக்க விதத்தில் என்னை நீர் உருவாக்கினீர். அவன் சொல்லுங்க, பிரமிப்பான விஷயம் நம்மளை உருவாக்குறது ஆண்டவர். அவ்வளவு பெரிய விலையேற பெற்ற நமக்குள் நம்மளை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறாருன்னா, கோடி பேர் வெளியில கிடக்கும் போது நம்மளை தேவாலயத்துக்குள்ள கொண்டு வந்து ஆராதிக்க பண்ணிருக்கிறாருன்னா ஒரு விசேஷம் இருக்கிறது நம்மளை கொண்டு.